قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது மதரசா அல்லிம்னில் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியில் நாங்கள் இன்று ஒன்பதாவது அமர்விலே இருக்கிறோம். கடந்த வகுப்பில் ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்களில் மறுமை நாளை பற்றி ஈமான் கொள்வது தொடர்பாக பார்த்தோம். மறுமை நாளை ஈமான் கொள்வது என்பது ஒரு விரிந்த ஒரு ஒரு தலைப்பு. அதிலே நிறைய அம்சங்கள் உள்வாங்கப்படுகிறது. வெறுமனே மறுமையில் எழுப்பாட்டப்படுவது மாத்திரமல்லாமல் அதிலே கேள்வி கணக்கு, அதிலே அந்த மறுமை என்று சொல்வது மறுமையுடைய முதல் வாயிலே ஒருவர் இந்த உலகத்தை விட்டும் பிரிவது, மண்ணறை வாழ்க்கை, மண்ணறை வாழ்க்கையில் கேள்வி கணக்கு, இப்படி ஒரு விரிவான தலைப்பாக இருப்பதனால் நாங்கள் முதலாவது அமர்விலே மறுமை மறுமை தொடர்பாக மறுமையை நம்பினால் உள்ள அந்த பலன்கள், மறுமையை நம்புவது, மறுமை நாளை நம்புவதை உள்ளடக்கக்கூடிய அம்சங்களை நாங்கள் பார்த்தோம். இந்த வகுப்பில் மரணத்துக்கு பின்னர் மீள எழுப்பப்படுவது தொடர்பாக, மீள எழுப்பப்படுவதை மறுப்பவர் மறுக்கக்கூடிய ஒரு சமூகம் இருக்கிறார்கள். குறிப்பாக நாஸ்திகர்கள். நாஸ்திகர்கள் அவர்கள் மரணித்தால் அதோடு மணி அந்த மனிதனுடைய கதை முடிந்து விட்டது, திருப்பி எழுப்பப்பட மாட்டோம் என்று நினைக்கிறாங்க. இன்னும் சிலர் திருப்பி வருவாங்க, வேற வேற உலகத்திலேயே வேற படைப்புகளாக வருவார்கள், மறுபிறவியாக வருவார்கள் என்று நம்புகிறார்கள். இன்னும் சிலர் மரணித்தால், அதனால் தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள், மரணித்து விட்டால் அந்த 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 சடலத்தை என்ன செய்கிறார்கள், பொசுக்குகிறார்கள். சுட்டு பொசுக்கி அந்த சாம்பலை கூட கடலிலே தூவி விடுகிறார்கள். இதனுடைய நோக்கம் என்னவென்றால் திருப்பி எழுப்பாட்டப்படக்கூடாது, திருப்பி வரக்கூடாது என்ற ஒரு காரணம். எனவே மரணத்துக்கு பின்னர் மீள எழுப்பப்படுவதை காஃபிர்கள், இறை நிராகரிப்பாளர்கள் நிராகரிக்க நிராகரிக்கின்றனர்.
இது ஒரு தவறான அபிப்பிராயம் எனவும் இது நிகழ முடியாது எனவும் கூறுகின்றனர். இப்படி ஒரு சிந்தனை இருக்கு. எனினும் இறை வழிகாட்டலும் நடைமுறை நிகழ்வுகளும் பகுத்தறிவும் இவ்வாறான ஒரு நிகழ்வு ஏற்படக்கூடியது சாத்தியமே என்கின்றன. இப்போ குர்ஆனும் ஹதீஸும் அதே போல நடைமுறையில் உள்ள விடயங்களையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் திருப்பி எழுப்பாட்டப்படுவது என்பது எனது சாத்தியமானது, நிதர்சனமான உண்மை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் இதை யார் மறுக்கிறார்களோ அவர்களுக்கு பதிலாக இறை வழிகாட்டல் அல்லாஹ் இது பற்றி என்ன சொல்கிறான் என்று பார்ப்போம். அல்லாஹ் சொல்றதை பாருங்க. ஜஇமல்லதீன கஃபரு அல்லன் யுப்அஸு குல் பலா வ ரப்பி லதுப்அஸுன்ன சும்ம லதுனப்பஉன்ன பிமா அமில்தும் வதாலிக அலல்லாஹி யசீர். மரணித்த பின்னர் நிச்சயமாக உயிர் கொடுத்து அவர்கள் எழுப்பப்படவே மாட்டார்கள் என்று நிராகரிப்போர் எண்ணிக்கொண்டிருக்கின்றனர். நபியே, நீர் கூறுவீராக, அவ்வாறல்ல, என் இரட்சகன் மீது சத்தியமாக நிச்சயமாக நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். பின்னர் நீங்கள் செய்து கொண்டிருந்தவைகள் பற்றி நிச்சயமாக நீங்கள் அறிவிக்கப்படுவீர்கள், உணர்த்தப்படுவீர்கள். மேலும் அவ்வாறு செய்வது அல்லாஹ்வுக்கு மிக எளிதானதாகும். சூரத்து தகாபுன்ல ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா இந்த செய்தியை சொல்றான். அந்த காஃபிர்கள் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, இறை நிராகரிப்பாளர்கள் எனது அல்லாஹ் வந்து எனது திருப்பி எழுப்பாட்ட பட எழுப்பாட்ட மாட்டான்னு நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. நபியே நீங்க சொல்லுங்க, அவங்க நினைக்கிற மாதிரி இல்லை, அவங்க நினைக்கிறது பிழை. அல்லாஹ் எழுப்பாட்டுவான். எழுப்பாட்டுறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு உணர்த்துவான் இந்த உலக வாழ்க்கையில நீங்க எப்படி வாழ்ந்தீங்க என்ற அல்லாஹ் தாலா சொல்றான். சரி, நடைமுறையில நாங்க சிந்திக்கிறதாக இருந்தா இவ்வுலகிலே அல்லாஹ் தாலா தன் அடியார்களுக்கு இறந்தவர்களை உயிர்ப்பித்து காட்டியுள்ளான். இப்படி ஒரு இப்ப நம்புற இல்லையே, அல்லாஹ் தாலா என்ன செஞ்சுக்கிறான்டா, ஆரம்ப காலங்கள்ல பனு இஸ்ரவேலருடைய காலத்துல சில மனிதர்களை, சில சமூகத்தை மரணிக்க செய்து அவர்களை உயிர்ப்பித்து காட்டியிருக்கிறான். சில நபிமார்கள் கூட ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரணித்தவர்களை உயிர்ப்பி உயிர்ப்பித்திருக்கிறார்கள். உயிர்ப்பித்து அந்த சமூகத்துக்கு ஒரு அற்புதமாக காட்டியிருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு. இதை பற்றி சூரத்துல் பக்கராவில் இதற்கு ஐந்து உதாரணங்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். சூரத்துல் பக்கரால நீங்க உலகத்துல மௌத்தாகி திருப்பி எழுமினத்துக்கு திருப்பி அல்லாஹ் தஆலா எழுப்பாட்டி காட்டினான் அல்லாஹ்க்கு ஏழுன்றத. இது இது தொடர்பாக சூரத்துல் பக்கரால ஐந்து இடங்கள்ல எங்களுக்கு பார்க்கலாம். ஒன்றாவது இடம் சூரத்துல் பக்கரால ஐம்பத்தி அஞ்சிலே ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். சூரத்துல் பக்ராவினுடைய ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறு என்ன என்ன சொல்றான்டா, நாம் அல்லாஹுவை நேரடியாக காணும் வரை ஈமான் ஈமான் கொள்ள மாட்டோம் என மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களது கூட்டத்தார் கூறிய நேரம் அல்லாஹ் அவர்களை மரணிக்கச் செய்து பின்னர் உயிர் பெறச் செய்தான். இது குல்தும் யா மூசா லன் நுஅ்மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரத்தன் فأخذتكم الصاعقة وأنتم تنظرون ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون. மூசாவே, நாங்கள் அல்லாஹுவை கண்கூடாக காணும் வரை உம்மை நாம் விசுவாசிக்கவே மாட்டோம் என்று நீங்கள் கூறியதையும், அப்பால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களை இடிமுழக்கம் பிடித்து கொண்டதையும் நீங்கள் நினைவு கூறுங்கள். பின்னர் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் இறந்து விட்டதன் பின்னர் உங்களை நாம் உயிர்ப்பித்து எழுப்பினோம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட அந்த சமூகம் சொல்றாங்க, நாங்கள் அல்லாஹ்வை நேரடியாக பார்க்கணும், அல்லாஹ்வை நேரடியாக பார்க்கணும், பார்க்காம நாங்கள் உங்களை ஈமான் கொள்ள மாட்டோம்னு சொல்லக்கொள்ள, தர்க்கம் செய்யக்கொள்ள இடி முழக்கம் வந்து அந்த சமூகத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? மரணிக்க செய்கிறான். மரணிக்க செஞ்சுட்டு திருப்பி அல்லாஹ் தஆலா எழுப்பாட்டி காட்டுறான், அவங்களுக்கு உயிர் கொடுக்குறான். இந்த சம்பவம் நிதர்சனமாக மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் நடந்துக்குது. அப்ப இதை ஒரு சமூகம் பார்த்திக்கிறாங்க, இதை குர்ஆன் சொல்லுது. சரி, அடுத்தது பாருங்க, அடுத்த சம்பவம் என்னண்டா, பனு இஸ்ரவேலர்கள் ஒருவரை கொலை செய்து அவ்விடயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டனர். சூரத்துல் பக்கராவினுடைய எழுபத்தி மூணாவது வசனத்துல ஒருத்தரை கொண்டுட்டாங்க, யாரு கொண்டன்னு தெரியாது. அதை அந்த பிரச்சனை வார நேரம் அல்லாஹ் தாலா அவர் எழுப்பாட்டி என்னை கொண்டது இவர் தான் அவர் சொன்னதுக்கு பூரா திருப்பி அல்லாஹ் அவரை அவரை மரணிக்க செய்தான் என்ற செய்தியை நாங்கள் பார்க்குறோம் சூரத்துல் பக்கராவுடைய எழுபத்தி மூணாவது வசனம். அதே மாதிரி மூணாவது சம்பவம் என்னண்டா, ஆயிரக்கணக்கானவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் மரணத்துக்கு பயந்து தங்களது வீடுகளை விட்டும் விரண்டோடிய சமயம் அல்லாஹ் அவர்களை மரணிக்க செய்து பின்னர் உயிர் பெற செய்த சம்பவம் அல் குர் சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி நாற்பத்தி மூணாவது வசனத்தில் வருது. அது என்னென்றால், நோய்க்கு பயந்து, தொற்று நோய்க்கு பயந்து முழு ஊருமே விரண்டோடி இன்னும் போற நேரம் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு மரணத்தை கொடுத்து மரணிக்க செய்து திருப்பி அவர்களை அல்லாஹ் தாலா உயிர்ப்பித்து காட்டினான் என்ற சம்பவமும் சூரத்துல் பக்கரால எங்களுக்கு பார்க்கலாம். அதே மாதிரி நாலாவது சம்பவம் என்னென்றா, ஒரு கிராமத்தில் மரணித்த ஒரு உடலுக்கு பக்கத்தில் ஒருவர் நடந்து செல்லும் பொழுது அல்லாஹ் இவரை மீண்டும் எவ்வாறு உயிர் பெறச் செய்வார் என்று என்றார். அவரே சொல்றாரு, ஒரு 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 சடலம் இருக்குது, இவர் போறாரு, அதை பார்த்துட்டு சொல்றாரு, திருப்பி அல்லாஹ் தாலா எப்படி இதை எழுப்பாட்டுவான் அப்படின்னு சொல்றார். அப்போது அல்லாஹ் அவரை நூற்றாண்டுகள் நூறு வருடங்கள் மரணிக்க செய்து விட்டு மரணிக்க செய்து பின்னர் உயிர் பெறச் செய்தான். இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். அப்போ அவர் என்ன செய்வார்? அவர் அவர் அவருடைய உணவு பானங்கள் அதெல்லாம் கெட்டதாக இருக்கும். அவருடைய அந்த அந்த அவர் போன அந்த குதிரை, அவர் போன அந்த வாகனம் என்னது முள்ளு மட்டும் நீக்கும், முள்ளு கூடுகளாக இருக்கும். அப்படியான ஒரு ஒரு சம்பவத்தை அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்கராவினுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தை சொல்றான். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மரணித்தவர்களை இவ்வாறு உயிர் பெறச் செய்கிறாய் என்று அல்லாஹ்விடம் கேட்ட சம்பவத்தை அல்லாஹ் சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்பாங்க, யா அல்லாஹ் கைஃபு துஹில் மௌத்தா, எப்படி நீ மௌத்தாயினவங்களை உயிர்ப்பிப்பாய்? அப்போ அல்லாஹ் தஆலா கேட்கிறான், அவலம் துமீன், நீங்க என்ன ஈமான் கொள்ளலையா என்னைய? லியத்ம இன்ன கல்வி. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார், இல்லை என்னுடைய உள்ளம் அமைதி பெறணும், இது ஒரே ஒரு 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 எப்படி எழுப்பாட்டுவாய் என்று என்று என்னது ஒரு ஒரு மன அமைதிக்கு கேட்கிறேன் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்கக்கூட அல்லாஹ் தஆலா சொல்லுவான். நாலு பறவைகளை கொண்டாங்க, அது என்னது துண்டு துண்டுகளாக வச்சு மலைகளில் வைங்க, அதுக்கு பின்னால் நீங்கள் அந்த பேரை சொல்லி கூப்பிட்டா அது திரும்பி வர வரும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அதை ஒரு எடுத்து காட்டுவான், திருப்பி உயிர் பெறச் செய்து காட்டுவான். இப்போ இது அல்லாஹ்க்கு மிக இலகுவானது என்றதை இந்த சம்பவங்கள் ஊடாக இவை நடைமுறையில் இடம்பெற்ற உண்மையான உதாரணங்களாகும். இதை வச்சு எங்களுக்கு என்ன செய்யலாம், இந்த ந முற்காலத்தில் நபிமாருடைய காலத்தில் நடந்த அந்த சம்பவங்களை வைத்து அல்லாஹ் எழுப்பாட்டுவான் என்பதை எங்களுக்கு உறுதிப்படுத்தலாம். அடுத்தது, மீள எழுப்பாட்டப்படுவதற்கு புத்தி ரீதியாக இரண்டு ஆதாரங்கள் உள்ளன. சரி, புத்தி ரீதியாக நாங்கள் சிந்திச்சாலும் ஒன்று ரெண்டு ரெண்டு கோணத்தில் எங்களுக்கு விளங்கலாம். அதையும் எங்களுக்கு இந்த தந்திக்கிறாங்க. என்னது ஒன்று, வானங்கள் பூமி அதில் உள்ளவை அனைத்தும் அல்லாஹ்வே படைத்தான். இவற்றை படைக்க ஆற்றல் பெற்றவனுக்கு அதனை மீள கொண்டு வர முடியாதா என்ன? இதனையே அல்லாஹ் தஆலா இவ்வாறு கேட்கிறான். ஹுவல்லதி யப்தஉல் ஹல்க சும்ம யுஈதுஹு வஹுவ அஹ்வனு அலை. சூரத்து ரூமுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அவன் எத்தகையவன் என்றால் படைப்பை முன்மாதிரியே இல்லாமல் ஆரம்பமாக அவன் என்ன செய்தான், படைத்தான். பின்னர் அதை அவன் மீள வைக்கிறான், அது அவனுக்கு மிகவும் எளிதானதாகும். ஹுவல்லதி யப்தஉல் ஹல்க், எந்த விதமான முன்மாதிரியும் இல்லாமல் படைக்கிறதுக்கு ஆரம்பிச்சான். சும்ம யுஈது, பின்பு அதை என்ன செய்யறான், மீள எழுப்பாட்டுவது அல்லாஹ்வுக்கு மிக இலகுவானது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே போல பூமியில் காய்ந்து வறண்டு இருக்கும் போது மழையை பெய்ய வைத்து மரங்களையும் புட்பூண்டுகளையும் முளைக்கச் செய்து அதற்கு உயிர் கொடுத்தான். அப்படி மனிதர்களை இறக்கச் செய்து பின்னர் உயிர் பெறச் செய்வது அவனால் என்ன இயலாத காரியமா, அல்லாஹ்க்கு சாத்தியம் இல்லையா அப்படின்றத எங்களுக்கு சிந்திக்கலாம். ஒமின் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் உள்ளதுதான், அன்னக தரல் அர்த ஹாஷிஅத்தன் ஃபஇதா அன்சல்னா அலைஹல் மாஅ இஹ்தஸ்ஸத் வரபத் இன்னல்லதி அஹ்யாஹா ல முஹ்யில் மௌதா இன்னஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். சூரத்து ஃபுஸ்ஸிலத்தில் முப்பத்தொன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நபியே, காய்ந்து விட்டதாக பூமியை நிச்சயமாக நீர் காண்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாகும். அதன் மீது நாம் நீரை இறக்கி வைத்தால் அது செழிப்படைந்து வளர்கிறது. அதை நிச்சயமாக உயிர்ப்பித்தானே, அத்தகையவன் மரணித்தோரையும் உயிர்ப்பிக்கக்கூடியவனாவான். நிச்சயமாக அவன் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் மிக்கவன் என்பதை அல்லாஹ் தாலா ஹாமீம் சஜிதா இந்த சூறால முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா எங்களுக்கு எடுத்து காட்டுறான். எனவே இதிலிருந்து நாங்கள் என்ன படிப்பினை பெறணும்னு கேட்டால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு திருப்பி எழுப்பாட்டுவது என்பது ஒரு பெரிய ஒரு காரியம் அல்ல, மிகவும் இலகுவானது. ஒன்றும் இல்லாமல் எங்களை படைச்சான், எங்களை உருவாக்கினான், எங்களை அந்த இறைவனுக்கு திருப்பி எழுப்பாட்டுறதுக்கு ஏதாவது ஒன்று தேவையா? ஒன்றுமே அல்லாஹ்க்கு தேவையில்லை என்பதை இந்த செய்திகள் எங்களுக்கு மிக தெளிவாக ஆதாரங்களோடு உணர்த்துகிறது. சரி, அடுத்த அம்சம் என்னென்றால் மண்ணறை வாழ்க்கையின் இன்ப துன்பங்கள், அதனை மறுப்போருக்கான பதில். சரி, இப்போ நாங்கள் மௌத்தா போகிறோம். மௌத்தா போனதுக்கு பிறகு எங்களோட நிலைமை என்ன? அதில் கபருடைய வாழ்க்கையை பற்றி கேள்வி கணக்கு, விசாரணை, அதில் இன்பம் துன்பங்கள், இதை பற்றியும் ஒரு முஸ்லீம் நம்பணும் தானே. இதுவும் மறுமை பற்றிய நம்பிக்கையில் உள்வரக்கூடியதுதான். மண்ணறை மௌத்தானதுக்கு பின்னால் உள்ள நிகழ்வு, இதையும் மறுக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. மன்னரை வாழ்க்கைண்டெல்லாம் உண்டு இல்லை, என்னது கபூரில் குழியை தோண்டி புதைச்சிட்டா அவ்வளோதான், அதுக்குள்ள விசாரணை, அது அதை அதை மறுக்கிறவர்கள் திருப்பி மறுமையினால் வந்தால் எழுப்பாட்டப்படுவாங்க, அது பிரச்சனை, அது வேற. ஆனால் ம மௌத்தாயினொன்னே அங்கே கபருக்குள்ளெல்லாம் ஒன்றும் இல்லை இப்படின்னு சொல்கிறவர்கள் இருக்கிறார்கள். மண்ணறை வாழ்க்கையை மறுக்கக்கூடிய மனிதர்கள் எனது இருக்கிறார்கள். அது காபிர்களும் இருக்கிறாங்க, ஒரு சில அறியாத முஸ்லீம்களும் இருக்கிறார்கள், அது மாதிரி நாஸ்திகர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். சரி, அப்போ மண்ணறையின் நிகழ்வுகளை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது, அதை பற்றி நாங்கள் நம்பணுமே. இது மரணித்தவரிடத்தில் அடக்கம் செய்யப்பட்ட பின்னர் கேட்கப்படும் கேள்விகளை குறிக்கும். அவரிடத்தில் நீர் ஏற்றிருந்த உனது இறைவன் மன் ரப்புக்க, அல்லாஹ் தாலா கபூரில் வச்சோன்னே, கபூரில் வச்சுட்டு அந்த மக்கள் போன போக்கொலை மக்களுடைய அந்த கபூரில் வச்சுட்டு போகிற அந்த செருப்பு சத்தம் கேட்கும் வரைக்கும் விளங்கும், மக்கள் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு மலக்கு முன்கர் நக்கீர்ன்னு சொல்லக்கூடிய ரெண்டு மலக்குமார்கள் வராங்க. வந்து கபூரில் விசாரணை நடக்கும். உன்னுடைய இறை மன் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார், ஒமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன, உமன் நபியுக்க, உன்னுடைய நபி யாரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கேள்வி கணக்க ஆரம்பிப்பான். இதில் அல்லாஹ்வை உண்மையிலே நம்பிய ஈமான் கொண்ட அந்த மூமீன்கள் அழகாக பதில் சொல்வார்கள். இதில் வந்து யாரெல்லாம் இறை நிராகரிப்பாளர்களாக இருக்கிறாங்களோ, ஹா ஹா லாதிரி, எனக்கு தெரியாது என்று புலம்புவார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்குறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மண்ணறையில் யாரை கொண்டு வச்சாலும் அந்த மண்ணறை ஒரு இரு ஒரு நெசுக்கு நெசுக்கும். நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, அது மண்ணறையுடைய ஒரு இயல்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த நேரம் அந்த அந்த நெசுக்கிற நேரம் மூமின்களாக இருந்தால் அவர்களை வரவேற்பதற்காக, கட்டி அணைப்பதற்காக ஒரு ஒரு இருக்குதான் இருக்குவடம், ஒரு நெசுக்கிறது. அது அவர்களுக்கு வலிக்காது, ஆனால் பயப்படுவாங்க. ஆனால் காஃபிர்களை நெசுக்கும் பொழுது ரெண்டு விழாவும் ஒன்றோடு ஒன்று இணைகின்ற அளவுக்கு வேதனை கொடுக்கக்கூடிய விதத்திலே கபரு என்ன செய்யும், நெருக்கும் என்பதை நபி நாயகம் சொன்னாங்க. அதே மாதிரி கபருடைய வேதனைகள் சம்பந்தமாக நிறைய செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் நாங்கள் அதை பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟